மக்கள்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிட் பாக்ஸுங்க. இது வெறும் 1000 ரூபாய் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50 வகையான வெடி இருக்குங்க. வெறும் 1000 ரூபாய் தான். பெரிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் பாக்ஸுங்க. அது வேற லெவலில் இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 50 வெடியும் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இது ஒர்த்தா ஒர்த் இல்லையா, 1000 ரூபாய்க்கு வந்து இது உகந்ததா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
ஓகே, இது மட்டும் தெரிஞ்சால் கூட போதும். மக்கள்ஸ் ஓப்பன் பண்ணலாங்களா? மக்கள்ஸ் ஓப்பன் பண்ணலாம். உள்ள என்னென்ன வெடி இருக்குன்னு பார்ப்போம். 1000 ரூபாய்க்கு ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படின்னு. மக்கள்ஸ் பார்த்தீங்கன்னா பென்சிலுங்க 3 பாக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாம்பு இதுங்க. இது கீழே வச்சோம்னா இப்படி போகும் பார்த்தீங்களா, அந்த இது ரெண்டாவது. இது வந்து ஒரு பிக் கங்கு சக்கரம் 3, தாஜ்மஹால் ஒரு சரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குருவி வெடிங்க. அதுக்கப்புறம் ஒரு லட்சுமி வெடி. ஆக மொத்தத்தில் 3 3 6 வச்சுருக்கிறோம், 6 ஐட்டம் வச்சுருக்கிறோம். அப்புறம் பெரிய ஒரு குருவி வெடி, 6க்கு அடுத்தது 7ங்க. எட்டாவதாக லட்சுமி வெடி, ஒன்பதாவதாக இன்னொரு மியூசிக் வர்ற மாதிரி ஒரு கங்கு சக்கரம். ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஜிலி வெடிங்க. இது ஒரு 50 இருக்கும்னு நினைக்கிறேன். சின்னது தான், சின்ன பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இது சின்னதாக ஒரு ஸ்ப்ராக் மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறோம், ஒரு பொருள் வரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபைட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு அவுட்டுங்க. இது என்னன்னே தெரில. இது வந்து கையில் வந்து இந்த கலர் இது மாதிரி வர்றதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லட்சுமி வெடி ஒன்றுங்க. 14வதாக வந்து பார்த்தீங்கன்னா இது கை ஷர்ட்டு, நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக போகும். 14. 5 வந்து பார்த்தீங்கன்னா 2 கம்பி மத்தாப்பு கொடுத்துருக்குறாங்க. 5 16. 17வதாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பேப்பர் பாம்பு மாதிரி இங்கே சின்னது. 17. இது வந்து மியூசிக் மாதிரி அடிச்சுட்டு சுற்றுற ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்னது. இது என்னன்னே தெரியலிங்க, வச்சுக்கிறாங்க, வெடிச்சு பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சின்ன ஒரு மயில் பீகாக்கு ராக்கெட் ஒன்று. அப்புறம் சின்னதாக ஒரு சரம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சரம். அப்புறம் ஹெலிகாப்டருங்க, இது வந்து மேலே போகும். இது ஒரு கம்பி மத்தாப்பு. இது சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு இதுங்க, அதாவது நிலப்புரசி. அது நிலப்புரசிங்களாமா, எனக்கு அவ்வளோ தெரில, வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஆட்டோ பாம் ஒரு பாக்ஸ். அப்புறம் இது வந்து இது ஒரு சின்ன ஆட்டோ பாம். ஏன்னா இது வேறு மாதிரி ஒரு நிலப்புரசை மாதிரியே ஃபங்க்ஷன் ஆகும். அப்புறம் இது நிலப்புரசை தாங்க, ஏன்னா பீகாக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலாவரசை ஒன்று.
இது ஒரு நிலவரசம் தனியாக இருக்கும். நான் அதிக நேரம் ஃபங்க்ஷன் ஆகும்னு நினைக்கிறேன். ஏதோ 50ன்னு சொல்லி ஒரு சின்ன ஷார்ட்டுன்னு நினைக்கிறேங்க. 50 வெடி வெடிக்கும். அப்புறம் ஆட்டோ பாம்புங்க, வேறு லெவலில் இருக்கும். இது ஒரு வெடிங்க, இது என்னன்னே தெரில, இருக்குது. அப்புறம் பாருங்கள், ஆர்மியில் இருக்கக்கூடிய பாம், அதாவது ஒரு போர் வந்துச்சுன்னா தூக்கி வீசிடுவாங்களே பாம், அந்த மாதிரி பாம் இது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பட்டாசுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்னது, இந்த மாதிரி ஒரு வெடிங்க. அதெல்லாம் என்ன எனக்கு தெரில. அதுக்கப்புறம் மேலே போகிற ஒரு சிங்கிள் ஷாட்டு, கம்பி மத்தாப்பு ஒன்று. அது மாதிரி இங்கே ஒரு 2 கம்பி மத்தாப்பு, கங்கி சக்கரம், ராக்கெட்டுங்க. ராக்கெட்டே நாங்கள் வாங்கல, இதில் ஒன்று கிடச்சிருக்கு ராக்கெட்டு, ஷாட்டை. அதுக்கப்புறம் மேலே வெடிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கை ஷாட்டுங்க, மேலே போய் வெடிக்கும். அப்புறம் இது வந்து மேலே போய் வெடிக்கக்கூடியது தான். இப்போ 50 இருக்குது இல்லையான்னு செக் பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 34 35 36 37 38 39 40 31 42 43 44 45 46 47 48 தான் இருக்குது. இன்னும் 2 இல்லை. உண்மையை சொல்லணும் இல்லை, 50 சொல்லியிருந்தாங்க, பாக்ஸில் 50 போட்டுருந்துச்சுங்க. ஏன்னா 2 இல்லை, 48 தான் இருக்குது. ஓகேங்க, இவ்வளோ தான் இந்த கிஃப்ட் பாக்ஸில் வந்ததுங்க. இது வந்து சிவகாசியில் கிடைக்குது. நீங்கள் ஒரு 50 பாக்ஸ் இந்த மாதிரிலாம் எடுத்து என்ன குறைச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பாக்ஸ் வந்து இது 50 இது வந்து 1000 ரூபாய் தான். ஒருத்தங்க உண்மையிலே பரவாயில்ல இந்த வெடி 1000 ரூபாய்க்கு. ஓகேங்களா? எல்லாரும் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதான் நாளைக்கு தான் தீபாவளிங்க, நான் இன்றைக்கே சொல்கிறேன். ஓகே, தீபாவளி நல்வாழ்த்துக்கள், பாய். 50 இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. நம்ம இது வந்து ஒன்றா கணக்கு எடுத்துக்கிட்டோம், மீதி 2 வந்து கணக்கு சேர்த்துலேயே இல்லை. இதில் 3 இருக்குதுங்க. 50 தாங்க, கரெக்டு தான். 48 கிடையாது, சாரிங்க, 50. உண்மையிலுமே இதில் 50 இருக்குது.